ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். தாறுமாறாக குறையுது தங்கம் விலை, இன்னும் எவ்வளோ விழும்? ஹாப்பியாக ஆனந்த் சீனிவாசன் சொன்ன விஷயம் என்ன? ஆனந்தன் சீனிவாசன் சார் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தங்க முதலீட்டை பற்றி ஒரு முக்கியமான அப்டேட் கொடுத்துருக்காங்க. இப்பொழுதைக்கு தங்கம் வாங்கலாமா, எப்போ வாங்கணுன்றத முழுமையான தகவலை கொடுத்துருக்காரு. தங்கத்தில் முதலீடு பண்ணுறவங்க எப்போ தங்கம் வாங்கலாம், இன்னும் வீழ்ச்சி ஏற்படுமா, இன்னும் தங்க நகை வந்து விலை குறையுமான்றது கேட்டுட்ருக்காங்க. அதில் வந்து முக்கியமான அப்டேட் கொடுத்துருக்காங்க. தங்க விலை கடந்த சில நாட்களாகவே தொடர்ந்து குறைந்து வருகிறது. அதன் விலை மேலும் குறையுமா, இல்லை மீண்டும் உயர ஆரம்பித்து விடுமா என்பது இப்போது பொதுமக்களிடையே கேள்வியாக இருக்கிறது. இதற்கிடையே பிரபல பொருளாதார வல்லுநரான ஆனந்த சீனிவாசன் தங்கம் விலை வரும் காலத்தில் எப்படி இருக்கும் என்பது குறித்து சில முக்கிய தகவல்களை பகிர்ந்துள்ளார். இந்த ஆண்டின் தொடக்கத்தில் தங்க விலை அதிகரித்து ஆரம்பித்து விட்டது. குறிப்பாக ட்ரம்ப் அதிபராக பதவியேற்றவுடன் தங்க விலை புதிய உச்சத்தை தொட்டது. மேலும் சில வாரங்களில் அவர் ரெசிபொருட்கள் வரி என்ற குண்டை போட அது மேலும் அதிகரித்தது. இதன் பிறகு மத்திய கிழக்கு பதற்றம் என புவிசார் அரசியல் குழப்பங்களுக்கும் சேரவே தங்க விலை தொடர்ந்து உயர்ந்தது. இந்த ஆண்டு தொடக்கம் முதல் இதுவரை தங்க விலை ஏற்கனவே 30% உயர்ந்துவிட்டது. இந்த மாதம் இன்னும் 3 நாட்களே உள்ள நிலையில், அதாவது ஜூன் 27ஆம் தேதி சொல்லியிருக்காரு, 3 நாட்களாக தங்க விலை குறைந்து வந்திருக்கு. நேற்று ஜூலை 1ஆம் தேதி தங்கத்தின் விலை உயர்ந்திருக்கிறது. எவ்வளோ உயர்ந்திருக்குன்னா கிராமுக்கு 105 ரூபாய் உயர்ந்திருக்கு. வெள்ளி விலை 1 ரூபாய் உயர்ந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆண்டு இதே சற்று ஏற்றத்துடன் முடிவு செய்தால் கடந்த 23 ஆண்டுகளில் 6 மாதங்கள் தொடர்ச்சியாக தங்க விலை உயர்ந்ததே இதுவே முதல் முறையாக என்ற சாதனையை படைக்கும். அதே நேரம் தங்க விலை ஏற்கனவே உச்சத்திற்கு போய்விட்டதால் இது சரிய வாய்ப்பு இருப்பதாக வல்லுநர்களுக்கும் குறிப்பிடுகின்றன. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தங்கத்தின் விலை குறைவதற்கான வாய்ப்பு உள்ளதாக சொல்லியிருக்காங்க. அதற்கு ஏற்ப தங்க விலை கடந்த சில நாட்களாக சரிந்து வந்தது. குறிப்பாக இஸ்ரேல் ஈரான் இடையே நேரடியாக போர் வெடித்த போது கூட தங்க விலை எதிர்பார்த்த அளவுக்கு உயரவில்லை. மேலும் ஈரான் மீது நேரடியாக அமெரிக்கா குண்டு போட்ட போதும் ஏறவில்லை. அதே நேரம் போர் முடிந்து வந்த மறுநாளிலிருந்து தங்க விலை தொடர்ந்து குறைந்து வருகிறது. அத்தோடு சிறிது கடந்த 10 நாட்களாக தங்கம் விலை 3 நாட்களுக்கு மட்டுமே உயர்ந்தது. பார்த்தீங்கன்னா 10 நாட்களில் 3 நாட்கள் மட்டும்தான் தங்க விலை உயர்ந்திருக்கு. மீதமுள்ள நாட்கள் எல்லாம் தங்க விலை குறைந்திருக்கு. 2 நாட்கள் விலை எதுவும் உயராத நிலையில் 5 நாட்கள் தொடர்ந்து சரிந்து வருகிறது. கடந்த ஜூன் 18ஆம் தேதி சென்னையில் ஆபரணத்தின் தங்கத்தின் விலை ஒரு கிராம் 9250 இருந்தது. நேற்று ஜூன் 27ஆம் தேதி சொல்லியிருக்குது 8985 குறைந்துவிட்டது. இவ்வளவு பதற்றத்துக்கு மத்தியிலும் தங்க விலை சரிந்து பொதுமக்களுக்கு ஆச்சரியத்தை கொடுத்துள்ளது. அதே போல் தங்க விலை தொடர்ந்து சரிய வேண்டும் என்று பலரும் விருப்பம் தெரிவித்துள்ளனர். இதற்கிடையே பிரபல பொருளாதார வல்லுநர் தங்கம் விலை மேலும் குறைய சற்று வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவித்தார். அதே நேரம் தங்க விலை பெரிய அளவில் குறையாதாம். ரஷ்யா சீனா தங்கத்தை வாங்கிவிடும் என்பதால் தங்க விலை பெரிய அளவில் குறையாது என்று கூறினார். ஏன்னா தங்கத்தின் விலை வந்து மேலும் குறைஞ்சதுன்னா இந்த அளவு ஓரளவு தான் குறையும்.
ஒரு அடிமட்ட ரேட்டுக்கெலாம் போகாது. ஏன்னா ரஷ்யாவும் சீனாவும் இந்த தங்கத்தை வாங்கிடுவாங்கன்றதுனால தங்கத்தின் விலை மேலும் குறைய சொல்லியிருக்காங்க. இது குறித்து அவர் மேலும் கூறுகையில், தங்க விலை குறைந்துள்ளது. இது இன்னுமே கூட கொஞ்சம் குறைய வாய்ப்புள்ளது. ஏனென்றால் மோதல் முடிவுக்கு வந்திருக்கிறது. இன்னொரு பக்கம் ஜெரோம் பாவலும் இப்போதைக்கு அமெரிக்கா மத்திய வங்கியின் வட்டியை குறைக்கப் போவதில்லை என சொல்லிவிட்டன. மேலும் இதனால் தங்க விலை இதே நிலையில் இருக்கும் அல்லது இன்னும் சரிய வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரம் தங்க விலை ரொம்ப குறையாமல் ரஷ்யா சீனா பார்த்து கொள்ளும். ஏனென்றால் அவர்கள் கையில் இருக்கும் டாலர் இருந்து வெளியே போக விரும்ப மாட்டார்கள். ஒருவேளை தங்க விலை இன்னும் குறைந்தால் அவர்கள் டாலரை விற்று இன்னும் தங்கத்தை வாங்குவார்கள். அதுதான் நடக்கும் என்று அவர் தெரிவித்துள்ளார். தற்போது தான் நாங்கள் சொல்லியது வெறும் செய்தி மட்டுமே. நீங்கள் தங்கம் வாங்குவதற்கு முன் உங்களுடைய நிதி ஆலோசகரிடம் தீர விசாரணை செய்து பிறகே உங்களுடைய சொந்த முயற்சியில் மட்டுமே வாங்க வேண்டும். இந்த வீடியோவை குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நமது யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்க. இது போன்ற பயனுள்ள தகவல் நம்ம ஷேர் பண்ணுவோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்க. Thank you.